கழகச் செய்திகள்.
மக்கள் முதல்வரே, தமிழ் மண்ணின் மைந்தரே, வருக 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 வருக. மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே, வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே, மண்ணின் மைந்தரே, வருக வருக வருக.
மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே, வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே, மண்ணின் மைந்தரே, வருக வருக வருக.
இந்திய வானம் அண்ணாந்து பார்க்கும் இமயமே வருக. தாய் தமிழ்நாட்டில் தன்னிகரில்லா சாதனையே வருக. கருணை உள்ளமே வருக, எளிமை முதல்வரே வருக, வீரவேங்கையே வருக, வெற்றி திலகமே வருக.
மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே, வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே, மண்ணின் மைந்தரே, வருக வருக வருக. தீம் தீம் தா த தீம் தீம் தா தீம் தீம் தா த தீம் தீம் தா தீம் தீம் தா த தீம் தீம் தா தீம் தீம் தா த தீம் தீம் தா.
பேரிடர் வென்று சரித்திரம் கண்ட தங்க முதல்வரே வருக. தமிழகம் காக்க சாதனை தொடர மக்கள் தலைமையே வருக.
ஏற்பிடித்து போரடித்த உழவன் மகனே வருக. பசியறியா தமிழகம் தந்த அட்சய பாத்திரம் வருக.
கல்வி கண்ணை திறந்தளித்த கருணை வள்ளலே வருக.
பொங்கல் பரிசை வாரி வழங்கிய வள்ளல் வாரிசே வருக.
மனித புனிதனே வருக, தலைமை பண்பே வருக, தாய்மை உள்ளமே வருக, தமிழ் மண்ணின் மைந்தனே வருக.
மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே, வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே, மண்ணின் மைந்தரே, வருக வருக வருக. வருக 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 வருக. ஆ வருக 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 வருக. ஆ
அம்மாவின் நம்பிக்கை நட்சத்திரமே எதிர்காலமே வருக. அடுத்த தலைமுறை வானுயர வழி காட்டியே வருக.
விவசாயி துயர் துடைத்த தூயவனே வருக.
ஓய்வறியா சுழன்றடிக்கும் மாயவனே வருக.
அம்மா வழியில் ஆட்சி நடத்தும் தவப்புதல்வா வருக.
மாநிலம் சிறப்புற நாளும் உழைக்கும் தியாக செம்மலே வருக. கழக காவலா வருக, தலைமை கழகமே வருக. புன்னகை மன்னனே வருக, புவி ஆளும் மன்னனே வருக. மக்கள் முதல்வரே மக்கள் முதல்வரே வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே மண்ணின் மைந்தரே வருக வருக வருக.
மக்களின் நோய் தீர்க்க மினி கிளினிக் தந்தவரே, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தந்தவரே.
அரசு பள்ளி மாணவனை மருத்துவராக்கிய தலைவா, ஏரி காத்த தூர் வாரிய குடிமராமத்து நாயகா.
தொழில் வளம் பெருக தொழில் முதலீட்டை ஈர்த்தவரே வருக.
எல்லா வளமும் வாரி வழங்கிய ஏந்தலே வருக.
ஏழை தலைவனே வருக, எங்கள் தங்கமே வருக. தர்ம தலைவனே வருக, தானை தலைவனே வருக. மக்கள் முதல்வரே மக்கள் முதல்வரே வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே மண்ணின் மைந்தரே வருக வருக வருக.
மக்கள் முதல்வரே மக்கள் முதல்வரே வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே மண்ணின் மைந்தரே வருக வருக வருக.
இந்திய வானம் அண்ணாந்து பார்க்கும் இமயமே வருக. தாய் தமிழ்நாட்டில் தன்னிகரில்லா சாதனையே வருக. கருணை உள்ளமே வருக, எளிமை முதல்வரே வருக. வீரவேங்கையே வருக, வெற்றி திலகமே வருக.
இந்த கழகத்தை தோற்றுவித்தவர் புரட்சித் தலைவர் பாரத் ரத்னா
மக்கள் முதல்வரே மக்கள் முதல்வரே வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே மண்ணின் மைந்தரே வருக வருக வருக.
எம்ஜிஆர் அவர்களின் நூத்தி ஏழாவது பிறந்த நாள் வடசென்னை வடகிழக்கு மாவட்டம் மற்றும் இளைஞரணி சார்பில் இந்த மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் பத்தாயிரத்தி நூத்தி ஏழு நபருக்கு மிகப்பெரிய ஒரு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சிக்கு இந்த வடசென்னை கிழக்கு மாவட்டம் ஆர் கே நகர் மற்றும் பெரம்பூர் பகுதியைச் சார்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் நம்முடைய கழக நிரந்தர பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் வருங்கால தமிழக நிரந்தர முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி நான்காவது முறையாக இரண்டு முறை முதலமைச்சராகவும் இந்த நான்காவது முறை நம்மை எல்லாம் கட்டி காத்து மிகப்பெரிய ஒரு நம்முடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களை வடசென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் வருக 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 என வரவேற்று இ பி எஸ் எங்கள் பாசமிகுந்த சாமி, நம்முடைய நம்மை எல்லாம் காக்கும் தலைவர் குலசாமி, அம்மா குலசாமி, நம்முடைய மூன்றாம் தலைமுறை நாயகன் எடப்பாடியார் அவர்கள் நம்மளெல்லாம் காக்கும் குலசாமியாக வடசென்னை கிழக்கு மாவட்டத்தை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளின் சார்பில் அண்ணனை வருக வருக என வரவேற்று முன்னிலை நிகழ்த்திக் கொண்டிருக்கும் அருமை சகோதரர் டேனியல் சச்சின் சச்சின் மணி அவர்களையும் ஆர் கே நகர் பிரசாத் அவர்களையும்.
பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் இதே புரட்சித் தலைவி அம்மா அவர்களையும் வணங்கி நம்மை எல்லாம் ஆளாக்கி உயர்த்திய பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய நூற்றி ஏழாவது பிறந்தநாள் விழா நிகழ்ச்சி தலைமை கழகத்தினுடைய அறிவிப்புக்கு இணங்க வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழகம் மற்றும் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி சார்பில் மிகச் செழிப்பாக எழுச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற மாபெரும் பொதுக்கூட்ட நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று தலைமை உரையாற்றிய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஆற்றல் மிகு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் எனது அருமை சகோதரர் திரு ஆர் எஸ் ராஜேஷ் அவர்களே, இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே முன்னிலை வைக்கின்ற எம்ஜிஆர் இளைஞரணி மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் இ டேனியல் சச்சின் மணி அவர்களே, ஆர் கே நகர் பிரசாத் அவர்களே.
நம்மில் ஒருவர் எங்கள் எடப்பாடியார், மக்கள் முதல்வர், அவரே எம்மை காக்கும் தலைவர். நம்மில் ஒருவர் எங்கள் எடப்பாடியார்.
மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் கழக பொதுச் செயலாளர் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவார். அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார்.
மக்கள் முதல்வர் அவரே எம்மை காக்கும் தலைவர். எடப்பாடியாரின் ஆட்சி தந்த மாற்றம் நம்மை செழிப்பாக்கி இன்று பெருமிதமாயாக்குதே. துயர் வந்த போதும் கடமை கொண்டு காத்து நம்மை தடை மீறச் செய்தே நம்மை காத்திட்டார். எடப்பாடியாரின் ஆட்சி இங்கு மீண்டும் மீண்டும் வேண்டுமே. நம் உலகை வென்ற தமிழன் என்று பெருமை கொள்ள வேண்டுமே. எடப்பாடியாரின் ஆட்சி இங்கு மீண்டும் மீண்டும் வேண்டுமே. நம் உலகை வென்ற தமிழன் என்று பெருமை கொள்ள வேண்டுமே.